மதுரை மாவட்டத்திற்கு புகழ் சேர்க்கின்ற குலமங்கலம் அண்ணன் வக்கீல் திருப்பதி மாடு. தொட்டுப்பார். Tie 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 tie. Super super.
மாட்டுக்காரன் வெளில போ. ஏய் மாட்டுக்காரன் வேணாம், கோச்சுக்காம போ. ஆ அதை சொல்றேன் சொல்றேன் ஆ சொல்றேன். கயிறை கட் பண்ணி விடனே. அண்ணா மாட்டுக்காரன் வெளில போனேன். கார்த்தி நான் சொல்றேன் சொல்றேன். கார்த்தி ஆளுல கூட்டி போ கார்த்தி. ஏய் தம்பி போப்பா.
ஆமா கெச்சு குரூப் விக்குதே. ஆமா ஆமா அவன் தான் அவன் தான் அவன் தான் அவன் தான் அவன் தான். சூப்பர் அருமையான மாடு. ஆகா நீ தானே எனக்கு பருத்தி கொட்டை போடலன்னு குத்துதியா?
ஆகா பந்த ஏ பசங்க கூட்டி போ கார்த்தி, பசங்க கூட்டி போ வேமா.
சூப்பர்யா சூப்பர் அருமையான மாடு உள்ள இன்னைக்கு. தொட்டுப்பார் தம்பி. கவுண்டிங் சார் மாட்டுக்கார் தள்ளிக்கிங்க, மாட்டுக்கார் தள்ளிக்கிங்க.
வளர்த்தா
மதுரை மாவட்டம் குலமங்கலம் அண்ணன் வக்கீல் திருப்பதி மாடு. தொட்டுப்பார் தம்பி. புடியக்கார் நெருங்கி வா, புடியக்கார் நெருங்கி வா
ஏய் யாராவது நெருங்கி போங்கப்பா.
தம்பி. மாட்டுக்கார் தள்ளிக்கிங்க. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு புத்தாம்பூர் மணியார் மாடு. கமிட்டி சொல்றா தம்பி, என்ன என்ன தம்பி ஒன்று சொல்றிய? அதைத்தான் சொல்லிட்டேன் தம்பி. புத்தாம்பூர் மணியார் மாடு ஐயாயிரம் இங்க வரலனே. வர்ற மாடு
தம்பி தம்பி கிளம்பு தம்பி, தம்பி கிளம்பு கிளம்பு.
புத்தாம்பூர் மணியார் மாடு. புத்தாம்பூர் மணியாம்பூர் மாடு. புத்தாம்பூர் மணியார் மாடு. தொட்டுப்பார். சூப்பர் அருமையான மாடு.
ஓகேவா?